இந்தியாவின் குஜராத்தின் ஆரவள்ளி மாவட்டத்தில் உள்ள தேவ்லிமோரி தொல்பொருள் தளத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்றுக்கு இடையில் பேராசிரியர் எஸ் என் சௌத்ரி நடத்திய அகழ்வாராய்ச்சியின் போது குறித்த புனித சின்னங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. தேவ்டிமோரி தூபியில் இருபத்தி நான்கு அடி உயரத்தில் காணப்படும் இந்த புனித சின்ன கலசம் பிரஹ்மி எழுத்துக்கள் மற்றும் சமஸ்கிருதத்தில் தசபல ஷர்ய நிலைய என்று பொறிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இதேவேளை புனித சின்னங்களை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வசதிகளுக்காக விசேட பஸ் சேவையும் இயக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பழைய எம்ஓடி தளத்தில் உள்ள வாகன நிறுத்துமிடம் மற்றும் லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்திற்கு அருகில் உள்ள வாகன நிறுத்துமிடத்திலிருந்து பஸ் சேவை இயக்கப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொம்பனி தெரு ரயில் நிலையத்திலிருந்து வருகை தரும் பொதுமக்கள் லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்திற்கு அருகில் உள்ள கார் நிறுத்துமிடத்துக்கு நடந்து செல்ல முடியும். கோட்டை ரயில் நிலையத்துக்கு வருகை தரும் பொதுமக்கள் புறக்கோட்டைக்கு செல்லாமல் டி ஆர் விஜயவர்தன மாவத்தை வழியாக லேக் ஹவுஸ் சுற்றுவட்டத்துக்கு அருகில் உள்ள வாகன நிறுத்துமிடத்திற்கு நடந்து செல்ல முடியும் எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பஸ்கள் இருபத்தி நான்கு மணித்தியாலமும் செயற்படுகின்றன. இந்தியாவிலிருந்து கொண்டுவரப்படும் புத்தரின் புனித சின்னங்கள் கொழும்பு ஹுணுப்பிட்டியவில் உள்ள கங்காராம விகாரையில் நாளை மறுதினம் காலை ஆறு மணி முதல் பதினோராம் தேதி காலை ஏழு மணி வரை பொதுமக்களின் வழிபாட்டுக்காக திறக்கப்பட்டிருக்கும். புனித சின்னங்களை இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் பார்வையிட முடியும். அந்த காலகட்டத்தில் கங்காராம விகாரை சுற்றுப்பகுதியில் விசேட பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து திட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. பழைய எம்ஓடி வாகன தரிப்பிடம், போர்ட் சிட்டி வாகன தரிப்பிடம் மற்றும் ஷங்க்ரிலா ஹோட்டலுக்கு அருகில் உள்ள வாகன தரிப்பிடம் ஆகியவற்றிலிருந்து கங்காராம விகாரைக்கு செல்லும் பக்தர்களுக்கு விசேட போக்குவரத்து சேவையும் போலீசாரினால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.